ஒரே ஒரு முறை இந்த அம்மாவனுடைய மண்ணை மிதித்து இரவு வழிபாடை தரிசனம் செய்து ஒரு முறை செஞ்சுட்டு போங்க. அடுத்த முப்பதாவது நாள் நடக்கக்கூடிய மாற்றங்களும் மாயைகளும் உங்களுக்கு என்னன்னு தெரியும். வருகின்ற பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை பௌர்ணமி பூஜை சாயந்தரம் ஆறு மணிக்கு துவங்க ஆரம்பிச்சிடும். மங்களமான நேரங்கள் மஞ்சளை கொண்டு பரிகாரம் செய்வதற்காக அம்பாள் உரைத்திருக்காங்க. மஞ்சள் கருவுருவம் பிடித்து மஞ்சளும் பன்னீரும் சுத்தமான நெய்யும் விட்டு மஞ்சளை உருவம் பிடித்து உருண்டையா ஒரு உருண்டை பிடித்து வைத்து இல்லத்தில் தன்னுடைய கஷ்டங்களை நினைத்து பூஜித்து அன்று மாலை ஆறு மணிக்கு இங்கே எடுத்து வந்தீங்களா, ஆறு மணிக்கெல்லாம் எங்க அம்மாவுடைய தீபம் ரெடி ஆயிடும். அதை பக்தர்களுடைய கொண்டு வரக்கூடிய மஞ்சள்ல ஒரு தீபம் போடப்படும். அந்த தீபம் எரியக்கூடிய நேரமே உங்களுடைய பிரச்சனையிலிருந்து ஒரு பெரும் வெளிச்சம், உங்க வாழ்க்கை இருளில் இருந்து விளக்கப்படுவதற்காக ஏற்றப்படக்கூடிய தீபமாக இருக்கும் என்று அம்பாள் சத்திய வாக்கு கொடுத்திருக்காங்க. இந்த சத்திய வாக்கை முழுமையாக ஏற்றுக்கொண்டு பக்தர்கள் அன்னை சொன்ன வாக்கு உண்மை என்கின்ற முழுமையாக ஏற்றுக்கொண்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்க வாழ்க்கையில முன்னேறும். ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் அன்னைக்கு ஒரு அதிசயம் நடத்தி கொடுப்பாங்க. அதே போல இந்த பௌர்ணமியினுடைய பரிகாரம் இதுவா இருக்கு. அனைத்து பக்தர்களும் வந்து கலந்துக்குங்க. ஜெய் வராகி.